அனைவருக்கும் காலை வணக்கம். கிட்டத்தட்ட மணி எட்டு நாற்பத்தி எட்டு. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவர் சியாமா சாஸ்திரி ஏப்ரல் இருபத்தாறு சனிக்கிழமை, இந்த வாரத்தின் கடைசி நாள் அவருடைய பிறந்த தினம் என்று. திருவாரூரில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டில் பிறக்கிறாரு, பதினெட்டாம் நூற்றாண்டில். இயற்பெயர் வெங்கட சுப்பிரமணிய சர்மா. வீட்டில் செல்லமாக சியாம கிருஷ்ணா என்று அழைத்தனர். பின்னாளில் அதுவே நிலைத்துவிட்டது. இளம் வயதிலேயே இவருக்கு சங்கீதத்தில் அதிக ஈடுபாடு இருந்தது. ஆனால் தந்தை அதை விரும்பவில்லை. தாயின் ஆதரவிலும் இறைவன் அருளாலும் அவரது சங்கீத திறன் வளர்ந்தது. தந்தையிடம் சமஸ்கிருதம் மற்றும் தெலுங்கு கற்றுக்கொண்டார். தனது தாய் மாமாவிடம் இசை பயின்றார். பின்னர் சங்கீத சுவாமி என்பவரிடம் சாஸ்திரிய சங்கீதத்தின் தத்துவங்களான தாளம், கதி, நடை, பேதங்களின் கிரமங்கள் போன்ற நுட்பங்களை கற்றார். கிரமம் அப்படின்னா வரிசைன்னு அர்த்தம். சங்கீத சுவாமி தன்னிடம் இருந்த அரிய இசை சுவடிகளை இவரிடம் கொடுத்து பச்சி மிரியம் ஆதியப்பரிடம் சென்று சங்கீதம் கற்குமாறு கூறி அனுப்பி வைத்தார். பெரும் இசைஞானியான ஆதியப்பர் சங்கீதத்தின் நுட்பங்கள், ராகங்களின் தன்மைகளை வீணையில் வாசித்தும் வீணையில் வாசித்தும் பாடிக்காட்டியும் இவருக்கு விளக்கினார். உன் வாக்கில் காமாட்சி தாண்டவம் ஆடுகிறாள் என்பாராம். சங்கீத சாஸ்திர நுட்பங்களை நன்கு கற்ற இவர் இளமையிலேயே பாடல் இயற்றத் தொடங்கினார். முதலில் சமஸ்கிருதத்திலும் பிறகு தெலுங்கிலும் இயற்றினார். தமிழிலும் சில பாடல்களை இயற்றியிருக்கிறார். இவரது பாடல்கள் சரணாகதி தத்துவத்தை உணர்த்துபவை. தெய்வ புலமை மிக்க வாக்கேயக்காரர் என்று பலரும் இவரை போற்றி கொண்டாடினார்கள். உயரமான தோற்றமுடையவர், காதில் கடுக்கன், ஜரிகையிட்ட பஞ்சக்கச்ச வேட்டி, அங்கவஸ்திரத்துடன் வீதியில் கம்பீரமாக நடந்து சென்றால், இதோ காமாட்சிதாசர் சங்கீத சாகித்ய கலாநிதி போகிறார் என்று மக்கள் மிகுந்த மரியாதையுடன் வணங்குவார்களாம். மும்மூர்த்திகளில் முதல்வரான தியாகராஜர் இவரது சமகாலத்தவர். இருவரும் சந்திக்கும் போதெல்லாம் நேரம் போவதே தெரியாமல் பாடிக்கொண்டே பாடிக்கொண்டும் இசை குறித்தும் பேசிக்கொண்டே இருப்பார்களாம். சங்கீதத்தில் மிகவும் திறமை வாய்ந்த அதே நேரம் ஆணவமிக்க பொப்பிலி கேசவையா என்பவர் பலரையும் போட்டிக்கு அழைத்து அவர்களை வென்று அடிமையாக்கி வந்தார். தஞ்சைக்கு வந்து சரபோஜி மன்னரிடம் தன் இசையில் தன்னை இசையில் வெல்ல யாராவது உள்ளனரா என்று சவால் விட்டிருக்கிறார்.